அன்பான மக்களே, நம்மளோட வீக்காவை பற்றின அப்டேட் மட்டும்தான் நம்ம வந்து எப்போவுமே கொடுக்குறோம். அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்மளோட லட்சுமி பிரியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த போஸ்ட் இருக்குல்லையா, நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த போஸ்ட்டை வந்து அவங்க வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க விஜய் டெலிவிஷன்லேருந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம டைரக்டர் சாரும் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லட்சுமி பிரியா வந்து அவங்களோட பேஜில் அவங்க வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து அவங்க அழகாக வந்து அதை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரியுது இதுலேருந்து. இந்த போஸ்ட் இந்த சி இந்த அழகான ஒரு பிக்சர் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தாங்க அழகான ஒரு விஷயம். சூப்பரில் எப்போவுமே வந்து விஜய் காவேரிக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு விஷயங்கள் வந்து நம்ம டைரக்டர் எப்போவுமே வைப்பார். அது அவரோட ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி நம்ம எப்போவுமே சொல்லலாம். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லட்சுமி பிரியா வந்து ஷேர் பண்ணியிருக்கிறது ரொம்பவே வந்து எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஏய் சூப்பர்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவங்க இப்போ அப்கமிங்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறத அதை அடுத்தடுத்து பேசலாம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லட்சுமி பிரியா பண்ணது எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து அவ்வளோ பேர் அவ்வளோ விஷயங்கள் இந்த போஸ்ட்டை வச்சு நிறைய வந்து சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்போவுமே வீக்காவோட போஸ்ட்டோ ஏதோ ஒரு வீடியோவோ எது வந்தாலும் சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது Vika fans வந்து அடிச்சிக்கவே முடியாது, அந்தளவுக்கு சூப்பராக வந்து பண்ணுவாங்க.